Praise the Lord. இன்று தவக்காலம் இருபத்தி எட்டாம் நாள். இன்றைய முதல் வாசகம் ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் படிக்கின்றோம். இதில் கடவுள் மிகுந்த இரக்கம் உள்ளவர் என்று படிக்கின்றோம். தமது இரக்கம் எப்படிப்பட்டது என்பதை வெளிப்படுத்துவதற்காக அவர் கூறுகின்றார், நான் உன்னை மறக்க மாட்டேன் என்று. அவர் நம்மை ஒருபோதும் மறப்பதில்லை என்பதை நிலைநிறுத்தவே தம் மகனை இந்த உலகிற்கு அனுப்பினார். இயேசு கூறுகிறார், என் விருப்பத்தை நாடாமல் என்னை அனுப்பியவரின் விருப்பத்தையே நாடுகிறேன் என்று. இன்றைய வாசகங்களில் தான் நமக்கு வெளிப்படுத்துகின்றது. இயேசு கிறிஸ்துவே கடவுளின் விருப்பப்படி வாழும்போது, செயல்படும்போது நாம் மட்டும் ஏன் நம்மை தனிமைப்படுத்திக் கொள்ள வேண்டும்? கடவுள் கூறுகிறார், நீ என் மகள், நீ என் மகன் என்று. அதே போல கடவுளை நோக்கி நீரே என் தந்தை என்று நாம் அழைக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அவர் எப்படிப்பட்ட தந்தை தெரியுமா? பால் குடிக்கும் தன் மகவை தாய் மறப்பாளோ? கருத்தாங்கினவள் தன் பிள்ளை மீது இரக்கம் காட்டாதிருப்பாளோ? இவர்கள் மறந்திடினும் நான் உன்னை மறக்கவே மாட்டேன் என்கிறார் நம் கடவுள். இவர் தடுக்கி விழும் யாவரையும் தாங்குகின்றார், தாழ்த்தப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகின்றார். கிறிஸ்துவுக்குரியவர்களே, வசதி படைத்தவர்கள் தங்கள் பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்ற பணத்தை வாரி வழங்குகிறார்கள். தங்கள் பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள் என்பதை பற்றி கவலை இல்லை. பிள்ளைகள் விருப்பத்தை நிறைவேற்றுவதில் தாங்கள் ஏதோ சாதித்து விட்டதாக சந்தோஷப்பட்டு கொள்கிறார்கள். ஒரு நாள் இவர்கள் சந்தோஷம் துக்கமாக மாறும்போது சாதனை வேதனையாக மாறுகின்றது. பல குடும்பங்களில் தங்கள் இயலாமையை பெருமூச்சாக வெளிப்படுத்துகிறார்கள். சிலர் தங்கள் வாழ்க்கையையே அடமானம் வைத்து பிள்ளைகளுக்கு உதவுகிறார்கள். அதிகமான கடனால் இவர்கள் படும் வேதனை சொல்லி முடிவதில்லை. ஆனால் பெற்றோரின் கண்ணீரை மழை துளியாக பார்க்கிறார்கள் பிள்ளைகள். இப்படிப்பட்ட பிள்ளைகளையே தாய் மறப்பதில்லை. ஆனால் ஒரு காலம் வரும், தாய் மறைந்து போவாள், அவள் மறந்து போவாள். ஆனால் நானோ உன்னை ஒருபோதும் மறக்கவே மாட்டேன் என்கிறார் நம் தந்தையாம் கடவுள். நம்மை என்றும் மறவாத கடவுளை நாம் என்றும் மறக்காது இருப்போம். கடவுளின் விருப்பம் அறிந்து அவரின் அன்பு பிள்ளைகளாக வாழுவோம். Praise the Lord.